திருக்குறள் (Athigaram - நாற்பத்தி ஐந்து பெரியாரைத் துணைக்கோடல்.
அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் பேணிக் கொளல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அரியவற்றுளெல்லாம் அரிதே பெரியாரை பேணித் தமரா கொளல். தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வண்மையுள் எல்லாந்தலை எல்லாந்தலை. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். தக்காரினத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்கிடந்ததில் செய்கிடந்ததில். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். இடிக்கும் துணையாரை ஆள்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர். இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும் இலானும் கெடும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். முதலிலார் கூதியம் இல்லை மதலையார் சார்பிலார் கில்லை நிலை. பல்லார் பகை குழலீர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் தொடர்கை விடல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல்.
குறள் (Athigaram - 44) நானூற்றி நாற்பத்தி ஒன்று. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகையறிந்து அதனை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி நாற்பத்தி இரண்டு. உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். வந்துள்ள துன்பத்தை போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாக கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி நாற்பத்தி மூன்று. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். பெரியவர்களை போற்றி பாராட்டி அவர்களுடன் உறவாடுதல் எல்லா பேறுகளையும் விட பெரும் பேறாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி நாற்பத்தி நான்கு. தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வண்மையுள் எல்லாம் தலை. அறிவு ஆற்றல் ஆகியவற்றில் தம்மை காட்டிலும் சிறந்த பெரியவராய் இருப்பவரோடு உறவு கொண்டு அவர் வழி நடப்பது மிக பெரும் வலிமையாக அமையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி நாற்பத்தி ஐந்து. சூழ்வார்கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களை சூழ வைத்து கொண்டிருப்பதே ஆட்சியாளருக்கு நன்மை பயக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி நாற்பத்தி ஆறு. தக்காரினத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். அறிவும் ஆற்றலும் கொண்ட ஒருவன் தன்னை சூழவும் அத்தகையோரையே கொண்டிருந்தால் பகைவர்களால் எந்த தீங்கையும் விளைவிக்க முடியாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி நாற்பத்தி ஏழு. இடிக்கும் துணையாரை ஆள்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர். இடித்துரைத்து நல்வழி காட்டுபவரின் துணையை பெற்று நடப்பவர்களை கெடுக்கும் ஆற்றல் யாருக்கு உண்டு? இதுதான் இக்குறளுக்கு பொருள்.
குறள் நானூற்றி நாற்பத்தி எட்டு. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும். குறையை உணர்த்துவோர் இல்லாத அரசு தானாகவே கெடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது. முதலிலார் கூதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை. கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மை தாங்கி நிற்கக்கூடிய துணை இல்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்தில் வருவாய் இல்லாத நிலையை போன்றதேயாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி ஐம்பது. பல்லார் பகை கொளலீர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். நல்லவர்களின் தொடர்பை கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக்கொள்வதை விட கேடு விளைவிக்கக்கூடியதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து மனனம் செய்து பொருள் அறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.